எதுக்கு முத்து மாலைன்னு கேட்கிறேன், புரிஞ்சுக்கோங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. முத்து மாலை ஏன் தெரியுமா? இசா நலர்த்த இலையா சர்றத்துக்கு. உங்க கணவர் உங்களை பார்க்கிற நேரம் அப்படியே அவிஞ்ச தோட்டத்துல, அதாவது அதுக்காக நீ வந்தா எல்லா நாளும் அப்படி இல்ல. உங்க கணவர் பார்க்கணும்னா வீடு திறந்தாலே அப்படின்னு இல்ல, அவர்கிட்ட போற நேரம் சந்தோஷமா இருக்கணும். அவர் உங்களை பார்த்து மகிழணும், உங்களை பார்த்து அப்படி ஆனந்தம் அடையணும். அந்த பொம்பளை ஹைருன் நிசான்றாங்க ரசூலுல்லாஹ். நாங்க என்ன நினைச்சோம்? ஓஹோ தஹஜ்ஜத் தொழுற பெண்ணா நினைச்சோம். அவன் ஹைருன் நிசாதான். ஆனா தஹஜ்ஜத் தொழுந்து போட்டு கணவனுக்கு இதை நீங்க செய்யலண்டா நீங்க ஷர்ரு நிசாவா போயிருவீங்க, கெட்ட பெண்ணா போயிருவீங்க. ஈசா நலர்த்த இலையா சர்றத்துக்கு நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, உங்க மாப்பிளைய மகிழ் ஊட்டுவதற்கு நீங்க ட்ரெஸ் பண்ணினீங்களா இல்லையா? மேக்கப் பண்ணினீங்களா இல்லையா? புதிய புதிய ஆடைகள்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்தி உங்கள்ட்ட இருக்கிற மாதிரி இது விருப்பமா அது விருப்பமான்னு செஞ்சீங்களா? இதான் ஹதீஸ். ரோட்டுல போற நேரம் நீங்க உடுக்கிற அபாயா இல்ல, நீங்க ரோட்ல போற நேரம் கவர்ச்சியான ஆடை இல்ல. இது உங்க மாப்பிள்ளை பக்கம் நீங்க திரும்பணுமே தவிர அந்நியவன உங்க பக்கத்துல போடக்கூடாது, அவனோட கொஞ்சம் குழாவ கூடாது. ஈசா நலர்த்தைகளையா சர்றத்துக்கு, வைசா அமர்த்தா அத்தாத்துக்கு. அவர் வந்து உங்களுக்கு ஏவினா உடனே கட்டுப்பட்டுருவீங்க. ரெண்டாவது குவாலிபிகேஷன். இப்ப நான் சொன்ன ஹதீஸ் எல்லாம் திருப்ப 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 பாக்குற நேரம் கட்டுப்படுறது கட்டுப்படுறது கட்டுப்படுறது. இதை ஏழாண்டு இங்கிலீஷ் பெண், இதை ஏழாண்டு அமெரிக்கா உலகத்துல குடும்ப வாழ்க்கை இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அதாவது அத்தாத்துக்கு வைசா கிப்த அண்ணா ஹஃபிலத்துக்கு ஃபி மாலிக வ நஃப்சி. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் உங்களை விட்டு மறைஞ்சிட்டாருண்டா, எங்கேயோ போயிட்டாருண்டா, பணம் தேடி, அதாவது பணம் சம்பாதிக்க போயிட்டாரு. அப்ப உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளணும், அவர் சொத்தை பாதுகாக்கணும். எவனையாவது ஒருத்தனோட கள்ள தொடர்பு வச்சுட்டு நான் என் மாப்பிள்ளை சொத்தை எடுத்துட்டு போ கொடுத்துட கூடாது. அந்த மாதிரி இருந்தா அவதான் ஹைருன் நிசாவா. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹைருன் நிசா என்ற தரத்துக்கு நீங்க வரணும்டா பெண்களே, இப்படி போய் ஒரு நாள் குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க, ஒரே ஒரு நாள் வாழ்ந்து பாருங்க. ஆம்பளோட பக்கம் அடுத்த நாள் நான் வர்றதுக்கு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை. அதனால நான் சொன்னேனே, இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணு, இஸ்லாம் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. ஜன்னாவுக்குரிய குடும்பம் இந்த உலகத்திலும் மகிழ்வாக வாழக்கூடிய குடும்பம், ஜன்னாவிலும் சந்தோஷமா வாழக்கூடிய குடும்பம்.